அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒரு அருமையான தற்காப்பு பயிற்சி முறை. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கழுத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நடுக்கு வர்மம், பக்கவாட்டு நடுக்கு வர்மம், இந்த இடத்துல நம்ம பாதிப்பை ஏற்படுத்தி எதிரிகிட்ட இருந்து நம்மளை தற்காத்துக்கக்கூடிய முறையை தான் பார்க்க போறோம். ஒரு எதிரி நம்மளை அடிக்கிறாங்கன்னா தடுக்கிறதோடு சேர்த்து திரும்ப அடுத்து அடிங்க. அடுத்து அடிக்கும்போது அப்படியே கையை லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிட்டு பின்னாடி இருந்து இந்த இடத்த பிடிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா கழுத்தோட சென்டர்ல இருக்கிறது நடுக்கு வர்மம். அதுல இருந்து ஒரு விரல் பக்கவாட்டில், இந்த பக்கம் ஒரு விரல் பக்கவாட்டில் இருக்கு நடுக்கு வர்மம். இந்த இடத்தோடு சேர்த்து அழுத்தி வச்சுட்டா போதுமானது. அப்படியே நம்ம கண்ட்ரோல்ல இருப்பாங்க. கழுத்துக்கு வரக்கூடிய ரத்த ஓட்டம் தலைக்கு போகாம கழுத்திலேயே ஸ்டாப் ஆயிரும். கண்ணெல்லாம் கேராகும், மங்கலாகும், பார்வை தெளிவு இருக்காது. அப்படியே கொஞ்ச நேரத்துல மயங்கி விழுறதுக்கான சாத்தியக்கூறுகளும் நிறைய இருக்கு. இந்த இடத்துல நம்ம தாக்குதலை ஏற்படுத்தினாலும் ஏற்படுத்தலாம், இல்ல சும்மா அழுத்தி பிடிச்சாலே போதுமானது. ரொம்ப அருமையாட்டு ஈஸியா பிடிக்கலாம். பாத்தீங்கன்னா கழுத்தோட பின்னாடி தான் இருக்குது இந்த இடம். கரெக்டா இப்படி அழுத்தி பிடிச்சாலே அப்படியே நிற்கும். ஆனா சும்மா நிற்கக்கூடிய ஆளை பிடிச்சாலும் நிப்பாட்ட முடியாது. நம்ம அந்த கையை லாக் பண்ணி வச்சா அவங்க எங்கேயும் அசைய முடியாது. அப்போ அந்த மாதிரி பிடிச்சோம் அப்படின்னு சொன்னா அப்படியே கைக்குள்ள நிற்கும் இந்த வர்ம புள்ளி. இதே இதுல நம்ம முத்திரைகளை பயன்படுத்தி தாக்குதலை ஏற்படுத்தணும்னாலும் தாக்கிக்கலாம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.